Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம எம்மியான எக் மஞ்சூரியன் எப்படி வீட்டிலே செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு முட்டையை வேக வச்சு அதில் இருக்க மேலே இருக்க ஓடை நீக்கி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக எக்கை கட் பண்ணி அதை கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூட ஒரு முட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதை சூடு பண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த எக்கை அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி பூண்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த எக் மஞ்சூரியன் தூக்கி அதில் போட்டு சாஸில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து அது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான எம்மி எம்மி எக் மஞ்சூரியன் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்போதும் ஒரே மாதிரியே சாப்பிடாம இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங்.